மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எத்தனையோ தரமான வீடியோக்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோங்க. வந்துக்கிட்டு இந்த அளவுக்கு ஒரு டெமோ போட்டு இந்த அளவுக்கு ஒரு ஃபர்னிச்சரை ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃப் வர ஃபர்னிச்சரை யார் ஒருத்தரும் காமிக்க மாட்டாங்க. இன்றைக்கி ஏன் இந்த கடலுக்கு வந்தோம் அப்படின்னாக்கா உப்பு தண்ணியே பட்டாலும் தண்ணியிலேயே இருந்தாலும் ஒன்றாகாது அப்படின்றதுக்கு தாங்க இந்த டெமோ. அது மட்டும் இல்லைங்க, இதனுடைய பிரான்ச்சஸ் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னாக்கா சென்னை நீலாங்கரையில் இருக்குது, திருச்சியில் இருக்குது, அதே விட்டோம் அப்படின்னாக்கா கும்பகோணத்தில் இருக்குதுங்க. வந்துட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டுனால் கொடுக்கப்பட்ட ஒரு பொருள் தாங்க. வீட்டில் என்ன எக்ஸ்சேஞ்ச் ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் இருந்தாலும் நாங்கள் இதை கட்டாயமான முறையில் எடுத்துக்கிட்டு எங்கள் பொருள் வேணால் பொருள், பணம் வேணால் பணம், எப்படி வேணாலும் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோங்க. நாங்கள் தயாராக இருந்து என்னங்க பண்ணுறது? நீங்கள் தானுங்களே மனசு வைக்கணும், அது உங்கள் கையில் தாங்க இருக்குந்துட்டு. இந்த தொழில் குடும்பத்தை நம்பி பார்த்தீங்க அப்படின்னாக்கா பன்னெண்டு குடும்பங்கள் வாழ்வாதாரங்கள் இருக்குங்க. இதெல்லாம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாக்கா எங்ககிட்ட இல்லைங்க, நீங்கள் வாங்குகிற உங்ககிட்ட தாங்க இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி வர வர கால கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மரம்ன்றதே யார் வீட்லேயும் இருக்காதுங்க. ஏன் அப்படின்னாக்கா மரத்தை அதிகமாக நேசிக்கிறவங்களோட எண்ணிக்கைக்கு ரொம்ப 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 கம்மியாகிக்கிட்டே இருக்குது.
நீங்களும் நல்லதை வாங்கணும், நல்லதை கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ வீடியோவை எவ்வளவோ செலவுகள் பண்ணி போடுறோம்.
இந்த மாதிரி ஒரு டெமோவை காமிக்கிறோம் பார்த்தீங்களா.
ஆனால் நீங்கள் உங்களுடைய செவியும் காதுகளை எதுக்கு சாய்க்கிறீங்க அப்படின்னாக்கா, எங்கே அண்டா கொடுக்குறாங்க, எங்கே ஆப்பர் கொடுக்குறாங்க, எங்கே குண்டா கொடுக்குறாங்க, வண்டி வாடகை ஃப்ரீ எங்கே கொடுக்குறாங்க, இதுகளை நீங்கள் பார்க்குறீங்களா கண்டி நல்ல ஃபர்னிச்சர் எங்கே கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் என்னைக்கு பார்க்குறீங்களோ அப்போத்தாங்க உங்களுக்கு நல்ல ஃபர்னிச்சர் வரும்.
நாங்களே வந்து ஒரு வில்லேஜில் தாங்க இருக்கிறோம் வந்துக்கிட்டு. எங்களுடைய முகங்கள் பல பேர்த்துக்கு தெரியலைங்க. உங்கள் மூலியமாவது எங்களை கொண்டுட்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்றத ரொம்ப உத்தரவாதமாக நம்புகிறோம். உங்களுக்கு மரத்தை பற்றி ஏதாவது தெரியணும் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா இந்த இதோ இடது கையில் இருக்குது பார்த்தீங்களா, கீழே ஒரு number nine eight four one two three four three five சிக்ஸுக்கு இதுக்கு ஏ கான்டாக்ட் பண்ணி கேளுங்க.
இல்லை அப்படின்னாக்கா கட்டாயமாக நல்ல furniture கிடைக்காதுங்க. இன்னைக்கு இந்த டைனிங் டேபிள் நாலு சேர் ஒரு டைனிங் டேபிள் பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அது நம்ம சக்தி என்டர்பிரைசஸ்ல மட்டும்தாங்க கொடுக்க முடியும்.
எந்த நேரம் கேட்டிங்கனாலும் மரத்தை பற்றி சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறோங்க. என்கிட்ட தான் வாங்கணும், என்கிட்ட தான் விற்கணும் அப்படின்றது இல்லைங்க.
எங்க இருக்கு அப்படின்னாக்கா நம்ம திருச்சியில இருக்குங்க, திருச்சி லால்குடியில இருக்குங்க.
உலகம் பறந்து விரிஞ்சு கிடக்குது, எங்கே வேணாலும் வாங்குங்க.
அது மட்டும் இல்லைங்க, இதனுடைய பிரான்ச்சஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னாக்கா கும்பகோணத்துல இருக்கு, சென்னை நீலாங்கரையில இருக்குங்க.
ஆனால் மரமாக பார்த்து வாங்குங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஏன் அப்படின்னாக்கா இனி வர காலகட்டங்களில் மரங்களே இல்லாமல் போயிடும் போல் இருக்குதுங்க.
உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஹாய் சொல்லி ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வந்துக்கிட்டு வர ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐம்பது பவுன் நகையாகட்டும், அஞ்சு கிரவுண்டு இடமாகட்டும் இருக்குதோ இல்லையோங்க, நாலு மர ஃபர்னிச்சரை அவங்களுக்கு வாங்கி கொடுங்க.
எங்களோட ப்ராடக்ட் என்னென்னலாம் இருக்கு, என்ன தரமா கொடுக்குறோம், என்ன குவாலிட்டியா கொடுக்குறோம், எந்த அளவுக்கு பட்டையை கலப்புறோம் அப்படின்றத நான் சொல்ல வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க.
இது எங்கள் அம்மா யூஸ் பண்ணது, எங்கள் அப்பா யூஸ் பண்ணது, இது எங்கள் அப்பத்தா எங்கள் தாத்தா யூஸ் பண்ணதுன்னு சொல்கிறதுக்காவது ரெண்டு ஜாமான் இருக்கட்டுங்க.
அப்படியே விட்டுடு, ஒன்றும் இல்லை, இது லாங் வீடியோ, ரீல்ஸுக்கு தான் ஒரு நிமிஷம் இருக்கணும். பத்தியா நீ சொல்றதுனால நீ ஆஃப் பண்ணிடுவேன்னு நான் டக்குன்னு பேசுறேன்.
வந்துக்கிட்டு ஏன் இவ்வளோ மரத்தை பற்றி சொல்லிக்கிறோம் அப்படின்னாக்கா இனி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே மனுஷனுடைய வாழ்க்கையில் மரம் இல்லாமல் முடியாதுங்க.
அதுதான் கல்யாண கடையில் ஆறு காரைகள் பார்த்தோம்.
இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறுக்கு ஆறே காலுங்க. இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு யாருங்க தருவா படுக்கிற இடம் பலகையை போட்டு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அஞ்சுக்கு ஆறே காலுங்க, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு தரோங்க.
மாப்பிள்ளை எங்க மாப்பிள்ளை வாங்கினா எனக்கு ஒரு கட்டில் சொல்லு அப்படின்னு நாளைக்கு சொல்லணும் கேட்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கட்டில் இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பழைய காலத்து பிளாக் அண்ட் ஒயிட் படத்துல தான் நீங்க பார்க்க முடியும்.
வந்துக்கிட்டு என்ன மாதிரி கஸ்டமைஸ் கேட்குறீங்களோ அந்த மாதிரி கஸ்டமைஸை நாங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் வந்தால் தானுங்களே நாங்கள் அதையும் செய்ய முடியும்.
அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னாக்கா அது நம்ம சக்தி என்டர்பிரைசஸ்ல மட்டும்தாங்க பார்க்க முடியும்.
இங்கே பார்க்குற ஒவ்வொரு ஃபர்னிச்சருமே எல்லாமே மரத்தினால் செய்யப்பட்டதுங்க.
நீங்க இங்க வேற எங்கேயுமே நீங்க இந்த மாதிரி பார்க்க முடியாது.
அது மட்டும் இல்லைங்க, வந்துட்டு இது இருபத்தி நாலு மணி நேரமும் இன்னும் ஒரே நம்பர் தான் கொடுப்போம்.
இந்த கட்டில் ரேட்டை சொல்றதை விட இந்த கட்டிலுக்கு இவ்வளவு வெயிட்டை தூக்கும் போதே எங்களுக்கு பயமா இருக்கு சார், என்ன ரேட் சொல்லி பாருங்க.
இதில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க, கட்டாயம் சொல்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம்.
அஞ்சுக்கு ஆறே கால் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார்.
வந்துட்டு இங்கே கொடுக்குறது பெட்டு, கட்லு, சோஃபா, teapoy, dining table, wooden bureau எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபிஃப்டி இயர்ஸ் கொடுக்குற மாதிரி தாங்க செய்கிறோம்.
ஏன் அப்படின்னாக்கா இதுல மர வேலைப்பாடுகள் அதிகமா இருக்கிறதுனால. இந்த கட்டில் பாருங்க, full and full அஞ்சுக்கு ஆறே கால் தான். பிளைவுட் வரும். என்ன சார் எல்லாமே ஓப்பனா சொல்லிடுறீங்க, எதையுமே மறைக்கிறது இல்லை அப்படின்னாக்கா, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சின்ன ஒரு விஷயம் தாங்க.
எதுவுமே வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் போகிற மாதிரி பொருளை நம்மகிட்ட கிடையாது. இதை பார்க்குற நல்ல இதயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
அது கடவுள் கொடுத்துருக்கிற நாட்கள்லயே நம்ம போய் சொன்னதில்லை. ஏதோ இந்த நாட்கள்ல நம்ம ஏங்க சொல்லணும் வந்துட்டு அப்படின்றதுனால இது பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
எங்களுடைய முகங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தெரியாமல் போயிடுது.
அஞ்சு காலக்கார.
அப்படி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா அது உங்கள் கையில் தாங்க இருக்குது.
அதுக்கடுத்து நல்ல ஒரு பிரம்மாண்டமான கட்டில், ஒரு பாகுபலின்னு சொல்லுவாங்க. வந்துட்டு பாகுபலி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அஞ்சு அடி உயரத்துல வச்சு ஆறுக்கு ஆறே கால கட்டில வந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க.
இனி வரும் நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடைசி விவசாயின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. ஆனால் கடைசி கார்பெண்டர்னு எங்களுடைய இனமாக தான் இருக்கும்.
இன்னைக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு யார் ஒருத்தருமே சாத்தியம் இல்லைங்க, யாருமே கொடுக்க முடியாதுங்க.
அப்படி இல்லாமல் ஆக்குறது உங்கள் கையில் தான் இருக்குது.
அப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அது நம்ம சக்தி என்டர்பிரைசஸ்னால மட்டும்தான் முடியும்.
இவ்வளோ வேலைப்பாடுகளை கொடுத்து செய்கிறோம் அப்படின்னாக்கா இனி ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃப் வர ஃபர்னிச்சரை தான் நம்ம கொடுக்கணும்னு இந்த ஃபே ஃபேக்ட்ரியில் நாங்கள் நினைக்கிறோம்.
ஏன் அப்படின்னாக்கா இது எங்களோட ஓன் மேக்கிங்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். இல்லை அப்படின்னாக்கா யாருமே வர முடியாது, கொடுக்க முடியாது.
அதை பார்த்தாவது கட்டாயமாக நீங்கள் வாங்க.
இதெல்லாம் எவ்வளோ நாள் லைஃப் இருக்கும் அப்படின்னாக்கா ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃப் இருக்கும்.
இப்போ பார்க்குற பொருட்கள் எதுக்குமே பாலிஷ் பண்ணாமல் இருக்குங்க.
ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃப் இருக்கிற ஃபர்னிச்சர் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
நீங்கள் என்ன கலரில் பாலிஷ் கேட்குறீங்களோ அந்த மாதிரி பாலிஷ் பண்ணி தருவாங்க.
அது மட்டும் இல்லைங்க வந்துட்டு இது இன்னும் பாலிஷ் பண்ணாம இருக்கு.
நம்ம திருச்சி லால்குடியில் இருக்குது, நம்ம கும்பகோணம் கருப்பூர் பைபாஸில் இருக்குது, நம்ம சென்னை ஈசிஆர் நீலாங்கரை வெட்டுவாங்கனியில் இருக்குதுங்க.
என்ன கலர்ல நீங்க உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம்ஸ் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு கலர் இருக்கும், உங்களுக்குன்னு இந்த இடத்துக்கு இந்த வாலுக்கு தகுந்த மாதிரி ஒரு கலரை சூஸ் பண்ணி வைப்பீங்க.
வந்துட்டு இந்த பொருளெல்லாம் பார்க்குறீங்க.
அந்த கனவுகளை இந்த கடைக்காரங்க உடைக்க கூடாதுன்றதுனால நீங்க என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலரை நான் போட்டு தரேன்.
உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒன்றும் வேண்டாங்க, ஹாய் சொல்லி எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோடய ப்ராடக்ட் நூற்றி இருபது ப்ராடக்ட் இருக்குது.
வெளிநாள்லாம் கலர் எதுவும் கிடையாது.
அந்த நூற்றி இருபது ப்ராடக்டையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன்.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. எதுவுமே இங்க பாக்குற பொருட்கள் எதுவுமே பாலிஷ் பண்ணாம வச்சிருக்கிறோம். நீங்க என்ன கலர்ல கேட்குறீங்களோ அந்த கலரை போட்டு
அதில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் இருக்கிற இடத்துக்கே அனுப்புறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
எல்லா வீட்லயுமே கட்டிலு, பீரோ, சோஃபா செட்னு எல்லாமே வீட்லயுமே பழசு இருக்கும்.
இதுக்கு நீங்கள் ஒத்துழைங்க. இங்கே பார்க்குற ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃப் வரக்கூடிய ஒரு ஃபர்னிச்சரை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
இப்போ அதெல்லாம் என்ன பண்றது? அதுக்கெல்லாம் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே எல்லாருமே என்ன செய்யறாங்க கடைக்காரங்க, இந்த ரெண்டு நாளைக்கு ஆஃபர், மூணு நாளைக்கு ஆஃபர், பத்து நாளைக்கு ஆஃபர்னு சொல்லுவாங்க.
இங்கே டைனிங் டேபிள் ரொம்ப டாப்பாக இருக்குங்க. கட்டல் கல்யாணத்துக்கு, சீர்வரிசைக்கு, காது குத்துக்கு, புதுமனை புகுவிழாவுக்கு, இது போன்ற விசேஷங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா எங்கே வாங்கினதுன்னு உறவினர்கள் கேட்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னாக்கா இது நம்ம சக்தி என்டர்பிரைசஸில் தாங்க முடியும்.
பொங்கல், தீபாவளி, நியூ இயர்ன்ட்டு. நம்ம வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே நமக்கு எக்ஸ்சேஞ்ச் இருக்கும், கட்டாயம் நம்ம எடுத்துக்கலாம். அது என்ன கண்டிஷன்ல இருந்தாலும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த வுட்டுக்கு வுட்டு தான்ன்றதுல எலக்ட்ரிக்கல், ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தாலும் கட்டாயமாக நம்ம எடுத்துப்போம்.
ஏன் அப்படின்னாக்கா நாளுக்கு நாள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோங்க.
இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு.
உங்களுடைய டவுட்டுகள் நீங்கள் எங்கேயாவது போய் வாங்கினா கூட, அண்ணே மோனண்ணே இந்த ஃபர்னிச்சர் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேளுங்க.
அந்த டெக்னாலஜியில் ஹாய் சொல்லி வாட்ஸ்அப் பண்ணி எனக்கு இந்த பொருள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாக்கா அதை நான் என்ன ரேட் எடுத்துக்கிறேன்னு சொல்லுவேன்.
கட்டாயம் நாங்கள் சொல்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதுக்கு ஓகே அப்படின்னாக்கா நம்மகிட்ட வந்து ஃபர்னிச்சராகவும் வாங்கிக்கலாம், நீங்கள் கேஷாகவும் வாங்கிக்கலாம்.
அது மட்டும் இல்லைங்க, இனி வர ஜென்ரேஷனுக்கு மரத்தால் ஆகப்பட்ட ஒரு ஃபர்னிச்சர் வீட்டில் கட்டாயம் இருக்கணுன்றது எங்களுடைய ஆசையாக இருக்குது.
நீங்கள் பிடிச்ச வீட்டுவாசிங்க அப்படியே நம்ம கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இப்போ வாங்க
அது எங்ககிட்ட தான் வாங்கினா தான், வெளியே வாங்கினா தான் அப்படின்றது இல்லைங்க.
நினைக்கிறீங்க வந்துட்டு சார், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் கடை இருக்கு, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் கடை இருக்கு, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கடை இருக்கு, இங்கே போனால் கலெக்ஷன் நிறைய கிடைக்காது, நிறைய பார்க்க முடியாது பொருள் அப்படின்னு நினைக்கிறீங்க.
எங்கே வாங்கினாலும் மரத்தை வாங்குங்க. இப்போ பார்க்குற கட்டில் பதினேழாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு காரைகள் கொடுக்குறோம். ஆறு காரைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அதெல்லாம் உங்களோட கனவுகள் எல்லாமே எல்லாமே பொய்யுங்க.
நாலு காரைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வந்துட்டு என்ன அப்படின்னாக்கா இன்னைக்கு இருட்டு கடை அல்வா பத்துக்கு பத்துக்கு நடத்தினாலும் அந்த டேஸ்ட்டை விரும்புகிறவங்க வெளிநாடுகள்ல இருந்து உள்நாடு வரைக்கும் படையெடுத்து போகிறோம்.
மூணு காரைகள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோங்க. வந்துட்டு யார் ஒருத்தரும் இந்த குவாலிட்டியில் இந்த தரமாக இவ்வளோ கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அது நம்ம சக்தி என்டர்பிரைசஸ்னால மட்டும்தாங்க முடியும்.
ஏங்க வந்துட்டு அந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது கடையோட சைஸை பார்க்கக்கூடாதுங்க, கொடுக்குற டேஸ்ட்டை தான் பார்க்கணும்.
வந்துட்டு வேறு யாருனாலையும் முடியாது.
அது மாதிரி நம்ம பொருளை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன குவாலிட்டியில கொடுக்குறோம் அப்படின்றத நீங்க பாருங்க.
அது எப்படிங்க உங்களால் மட்டும் முடியுது அப்படின்னாக்கா இது எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரின்றதுனால எங்களுடைய லாபங்களை ரொம்ப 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 கம்மியாக வச்சு மக்களுக்கு தரமான ஒரு ஃபர்னிச்சரை கொடுக்கணும்னு ரொம்ப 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 ஒரு தீர்க்கமாக இருக்கிறோங்க.
டிசைன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட டிசைன்ஸ் நம்மகிட்ட இருக்குங்க. இதுல என்ன மாதிரி நீங்க டிசைன்ஸ் ஹைஜீனிக்கா கேட்குறீங்க, இல்ல உங்களோட டிராயிங் போர்டு கொண்டாந்து கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அதையும் நாங்க செஞ்சு கொடுப்போம்.
அது மட்டும் இல்லைங்க, வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ன்றது வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
வந்துட்டு ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குதுங்க. இதுல எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம்.
இதை பார்க்குற நேயர்களுக்கு இந்த வீடியோக்கள் ரொம்ப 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 பிரயோஜனமாக இருக்கும்.
இல்ல எனக்கு இப்ப லாட்ஜுக்கு வேணும், ஹாஸ்டலுக்கு வேணும், கெஸ்ட் ஹவுஸ்க்கு வேணும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா, எனி டைம் கட்டில் நாற்பது ரூபாய் அந்த கட்டில் ஸ்டாக் இருக்கும்.
இதில் தண்ணி பட்டாலோ உப்பு தண்ணி பட்டாலோ எண்ணெய் பட்டாலோ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் அப்படின்னாக்கா இதெல்லாம் இங்க கொண்டாந்து வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
கட்டாயம் வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க.